ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீதான் வேண்டும் என்று உன்னுடைய முந்தைய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. யார் அந்த உறவு? உன்னை தேடி எதற்காக வர வேண்டும்? நீண்ட நாட்களாக உன்னுடைய முகம் வாடிப்போய் இருக்கின்றது. அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்க்கவே அப்பா நான் இப்பொழுது ஓடோடி வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன் சிரிப்பை நான் பார்த்து வெகு நாட்களாக ஆகிவிட்டது. நீ எப்பொழுதும் உன் உறவை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் முந்தைய உறவை நினைத்து இருந்தேன். அந்த உறவு என்னிடம் வந்தால் நான் சந்தோஷம் அடைவேன் என்று நீ கூறியே இருந்தாய். அந்த உறவு வந்தால் என்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் என்று நீ நினைத்து ஏங்குகின்ற அந்த ஒரு உறவு உன்னை தேடி வருகின்றது தங்கமே. நீ வாய்விட்டு சொல்லாவிட்டால் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அதனால் தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டேன் தங்கமே. கடந்த காலத்தில் நீ மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தாய். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த உறவு வந்தால் அவரிடம் சொல்லி என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று நீ நினைத்தாய். அதனால் தான் உன்னை தேடி அந்த முந்தைய உறவு வருகின்றது தங்கமே. நிச்சயம் உன்னுடைய மன நிலைமை அவருக்கு இப்போது நன்றாக புரிந்து விட்டது. நீ இல்லாமல் வாழ முடியவில்லை என்ற உண்மையை அவரும் அறிந்து விட்டார். உன்னுடைய பிரச்சனையை அனைத்துமே அவர் சரி செய்து கொடுப்பார் தங்கமே. நீ வேண்டியதை விட நான் உனக்கு கிடைக்க பரிசு மிகவும் அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும். நீ எந்த அளவிற்கு அன்பை எதிர்பார்த்தாயோ அதைவிட அதிகமான அன்பு உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உனக்கு நான் அமைத்து கொடுத்தது சிறப்பான வாழ்க்கை. நீயும் அவரும் சேர்ந்து வாழக்கூடிய காலம் இன்னும் அதிகமாகவே உள்ளது. நிச்சயம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள். அப்பா உங்களுக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். அனைத்தும் ஒரு நாள் மாறும்.
இதுவும் கடந்து போகும் தங்கமே என்று உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வாழ். உன்னோடு உன் முருகன் நான் இருக்கின்றேன். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. இதில் சண்டை, சந்தேகம், சச்சரவு வேண்டவே வேண்டாம். அன்பு மட்டும் போதும். இருக்கும் வரை நிம்மதியாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.